Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சாஃப்டான ரவா கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நமக்கு ஸ்வீட் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது இந்த ரவா கேசரி தான். இது ஒரு பத்தே நிமிஷத்தில் சூப்பராக செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி சொன்ன அளவுகளில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் கேசரி ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த சாஃப்டான ரவா கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த கப்பு தான் எடுத்திருக்கேன். இது இரநூத்தம்பது கிராம் அளவுள்ள கப்பு. இதில் தான் எல்லாமே நான் மெஷர் பண்ணிக்கணும். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுக்க போகிறேன். அதுக்காக நான் இந்த ஒரு கப் அளவில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் முழுசாக இதில் நெய் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாதி அளவுக்கு நெய்யும் பாதி அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துருக்கேன். நம்ம இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம கலந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சூடாகி நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் பாதி அளவுக்கு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம லாஸ்ட்டாக இதை சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதில் நீங்கள் நெய் எண்ணெய் கூடுதலாகவோ குறைச்சலாவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்தாதான் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இப்போ இந்த நெய்யில் நம்ம தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா காஞ்ச திராட்சை கூட சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது இப்போ நல்லா ப்ரௌனாக பொரிஞ்சு வரணும். அடுப்பை சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கருகி போகாமல் இருக்கும். இப்போ இது கூட நீங்கள் விருப்பப்பட்ட நட்ஸ் எதுனாலும் சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு, அப்புறம் பூசணி விதை எதுனாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்தது வறுக்காது எதுனாலும் எடுத்துக்கோங்க. நம்ம எப்படினாலும் இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கண்டிப்பாக நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு குழஞ்சி போகாமல் நல்லா உதிரி உதிரியாக நமக்கு சாஃப்டாக வெந்து வரும். இப்போ இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ரவையோட கலர் நல்லா மாறி வரணும். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம ரவையை எந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். நீங்கள் வறுக்காமல் அப்படியே டைரெக்டாக செ செஞ்சிங்கன்னா சாஃப்டாக நமக்கு இருக்காது, ஒரு மாதிரி குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுத்து வந்திருக்கு. இந்த மாதிரி கலரும் நல்லா மாறி இருக்குது. இப்போ நமக்கு இந்த கேசரி செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் ரவைக்கு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கொஞ்சமாக பாலில் குங்குமப்பூ கலந்துட்டு அதை நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ அந்த ஃபுட் கலரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ரொம்ப தெரிச்சு வரும். நம்ம இங்கே பொறுமையாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு கப் அளவுக்கு மூன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நல்லா பொறுமையாக கலந்து விடுங்க. கைவிடாமல் கலந்தாதான் உங்களுக்கு கட்டிகள் விழாமல் இருக்கும்.
இப்போ பாருங்கள், நமக்கு ரவை நல்லா திக்காகி வருது. இந்த சமயத்தில் ஒரு மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே நீங்கள் வேக விட்டுருங்க. சீக்கிரமாகவே நமக்கு இந்த ரவை நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நான் ஒரு மூணு நிமிஷம் அப்படியே மூடி விட்டுருந்தேன். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா ரவை வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம கேசரிக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக இனிப்பு சாப்பிட்றதா இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கரெக்டான இனிப்பில் இருக்கும். நீங்கள் இந்த கேசரிக்கு ஒயிட் சுகர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப ஹெல்த்தியாக நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு நமக்கு கட்டி ஆகும், நல்லா மெல்ட் ஆகி வரும். நம்ம கைவிடாமல் நல்லா கலந்து விடும்போது கட்டிகள் எல்லாமே உடஞ்சி போயிடும். இதுலேயே நல்லா இந்த மாதிரி பொறுமையாக கலந்து விடுங்க. இப்போ நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு ஏலக்காவும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. நாம் இதை கிண்டும் போது நம்ம கண்டிப்பாக அடுப்பு சிம்லேயே தான் வச்சு செய்யணும். அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சோம்ல எண்ணெயும் நெய்யும் சேர்ந்தது, அதை இப்போ இது லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் இந்த எண்ணெயும் நெய்யும் சேர்ந்தது கொஞ்சம் கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு சேர்த்தா தான் நமக்கு நல்லா பெர்ஃபெக்டாக வரும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் நமக்கு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே மூடி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு பெர்ஃபெக்டான ஒரு ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. கல்யாண வீடுகள்லாம் இந்த மாதிரி தான் நமக்கு செய்வாங்க. நம்ம பாதி அளவுக்கு நெய்யும் பாதி அளவுக்கு எண்ணெயும் எடுக்கிறதுனால நமக்கு இது ரொம்ப திகட்டவும் செய்யாது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ வேணாலும் நம்ம இதை சாப்பிட்லாம். இது உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. இந்த மாதிரி அளவுகளை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி பெர்ஃபெக்டாக வரும். இதே மாதிரி நம்ம கோதுமை ரவையில் எப்படி கேசரி செய்கிறங்கிறதும் நம்மளோட சேனலில் இருக்குது. கண்டிப்பாக அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரவா கேசரி மாதிரியே நமக்கு அந்த டேஸ்ட்டு பெர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி சிம்பிளாக சூப்பரான ரெசிபியெல்லாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.